Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். கிஷோர் கே சுவாமி அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு நிறைய இடத்துல தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் அவர் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை போட்டிருக்காரு. அதில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சொத்தல்ல, அவர் தமிழகத்தின் சொத்து, அவர் எங்கள் வீட்டு பிள்ளை. இந்த அலங்கோல ஆட்சி அகற்றப்பட அவருக்கு தான் கூடுதல் பொறுப்பு உண்டு, அவர் மீது எங்களுக்கு கூடுதல் உரிமையும் உண்டு. அதனால் உரிமையுடன் சொல்கிறோம், தமிழகத்தை காக்க அண்ணா திமுகவுடன் கை கோருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் வந்து சீமான் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார். அதிமுக அழைப்புக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்லேயே நேராக இல்லை மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை தாண்டி இவர் போட்டது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இவர் போட்ட செய்திகள் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அவ்வளோ அழகாக அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு அப்படின்றது. ஆனால் அண்ணா திமுக ட்வீட் நீங்கள் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து அவங்களுமே ஊழல் பண்ண ஒரு கட்சி தான். ஏன்னா வந்து ஜெயலலிதா அவர்களே ஊழல் பண்ணவங்க தான். அவங்க வந்து A1 நிறைய நாள் ஜெயிலில் வேறு இருந்திருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த பக்கம் வந்து நிறைய அமைச்சர்கள் ஊழலில் வந்து கைதாகியிருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனவே சீமான் அவர்கள் அப்படி ஊழல் வச்ச கட்சி கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால சீமான் அவர்கள் காங்கிரஸ் கூடயோ அதிமுக கூடயோ திமுக கூடயோ கூட்டணி வைக்கவே, பிஜேபி கூடயோ கூட்டணி வைக்கவே மாட்டார் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மித்தபடி விஜயோ அன்புமணியோ திருமாவளவன் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்றுமே சீமான் அவர்கள்கிட்ட பிரகாசமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆனாலுமே கூட்டணின்ற விஷயம் சீமான் அவர்களுக்கு ஆகலை. அதனாலே வந்து தனித்து தான் நான் போட்டியிடுவேன் அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாரு சீமான் அவர்கள் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.